ஏதோ நினைவுகள் கனவுகள் மனதிலே மலருதே, காவேரி ஊட்டாகவே காற்றோடு காற்றாகவே தினம் காண்பதுதான் ஏதோ நினைவுகள்
கனவுகள் மனதிலே மலருதே,
காவேரி ஊட்டாகவே காற்றோடு காற்றாகவே தினம் காண்பதுதான் ஏதோ நினைவுகள் கனவுகள் மனதிலே மலருதே, காவேரி ஊற்றாகவே காற்றோடு காற்றாகவே. மாலையில் நானும் மாறாமல் சேரும் காலம் காண்பேண்டும், வானவில் எங்கும் என் காதல் கீதம் காணும் நாள் வேண்டும். தேவைகள் எல்லாம் தீராத நேரம் தேவன் நீ வேண்டும், சேரும் நாள் வேண்டும். ஏதோ நினைவுகள் கனவுகள் மனதிலே மலருதே, காவேரி ஊற்றாகவே காற்றோடு காற்றாகவே. மாலைகள் சூடும் என் காதல் கீதம் பாடும் நாள் வேண்டும், வானவில் எங்கும் என் காதல் கீதம் காணும் நாள் வேண்டும். தேவைகள் எல்லாம் தீராத நேரம் தேவி நீ வேண்டும், சேரும் நாள் வேண்டும். ஏதோ நினைவுகள் கனவுகள் மனதிலே மலருதே, காவேரி முத்தாகவே காற்றோடு காற்றாகவே தினம் காண்பதுதான் ஏதோ. ஆகையினால முருகப்பெருமான் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என்று ஐவகை நிலங்களிலே குறிஞ்சி நிலமான இந்த நிலத்துக்கு சொந்தக்கார முருகப்பெருமான் அழிக்க முடியாத சூரபதுமனை அலங்காரத்தை ஆணவத்தை அழித்து மயிலாகவும் சேவலாகவும் வைத்துக் கொண்டு தணிகையிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார் முருகப்பெருமான். கோபத்தோட இருக்கக்கூடிய முருகப்பெருமானை செந்தினை என்று சொல்லக்கூடிய குளுமையான தானியத்தை பயிர் செய்திருக்கின்றோம். அதை அறுவடை செய்து முருகப்பெருமானுக்கு படைத்தோம் என்றால் மனம் குளிர்ந்து இந்த மக்களுக்கு காட்சி அளிப்பார் என்ற ஐதீகத்தின்படி நம்பிராஜனுக்கும் நங்கை மோகினிக்கும் மகளாக பிறந்து வளர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இந்த இடத்துல முருகப்பெருமான நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி,
அவர் வருவாரா, அவர் வருவாரா? அவரை இன்னைக்கெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. அவர் முகம் எப்படி இருக்கு தெரியுங்களா?
எப்படி இருக்கு சொல்லுங்க.
சொல்லுவா? ராசிதான் கை ராசிதான் ஓ முகமே ராசிதான், ராசிதான் கை ராசிதான் ஓ முகமே ராசிதான், ராசிதான் கை ராசிதான் ஓ முகமே ராசிதான். ஆத்தாடி அருமையும் பெருமையும் மருத்துவையும் தெரியாதா? பூச்சோடி வானின பிள்ளை மீது பிள்ளை இருப்பவைதான் தெரியாதா? என்னாலும் என் ஆசமச்சானே உன் கூடத்தான் நான் இருப்பேன். உன் துணையாக நல்ல இணையாக இங்கு வாழ பிறந்தேனே.
ராசிதா கை ராசிதா ஓ முகமே ராசிதா,
ராசிதான் கை ராசிதான் உன் முகமே ராசிதான். பூசணமாழ்த்தும் ராஜகுமாரன் உனக்கொரு குறைவேது, ஊரகுள்ளாத மாமணி மீது எனக்கு ஒரு தடை ஏது? கண்டாங்கி புடவை கொண்டாடு நிலாவ கையோடு அணைச்சேனே. என் பேரை மறந்து உன் பேரைத்தானே எப்போது நினைச்சேனே. பசுப்பால் போல் துடிக்குது தேன் போல் சுவைக்குது மாவை மனம் தானே. ராசிதான்
ராசிதா கை ராசிதா ஓ முகமே ராசிதா.
ராசிதான் கை ராசிதான் உன் முகமே ராசிதான். வீசுற காத்தும் வயல்வெளி நாத்தும் படிக்குது எச பாட்டு. மாமன் ஆங்கிலி மனசும் பூங்கிலி மனசும் படிக்குது அதை கேட்டு. ஒன்னாடு ஒன்னா வந்தாடு நிலாவு அன்றோடு மறத்தேனே. என் பேரை மறந்து உன் பேரை தானே எப்போது நினைச்சேனே. பட்டுப்பாய போட்டதும் பன்னீர் தூவுது பூக்கள் நமக்காக.
ராசிதான் கை ராசிதான் ஓ முகமே ராசிதான், ராசிதான் கை ராசிதான் ஓ முகமே ராசிதான். ஆத்தாடி ஓ அருமையும் பெருமையும் மருத்துவமையும் தெரியாதா? பூச்சூடி உன் நினைப்புள்ள மிதப்புள்ள இருப்பவை இவதான் புரியாதா? என்னாலும் என் ஆசை மச்சானே உன் கூடத்தான் நான் இருப்பேன். உயிணையாக கொல்லை இணையாக என்று வாழ பிறந்தேனே. ராசிதான் கை ராசிதான் உன் முகமே ராசிதான், ராசிதான் கை ராசிதான் உன் முகமே ராசிதான். இப்படி எல்லாம் இருக்கிற காரணத்தினால விடிய விடிய நான் காதலை பத்தி சொல்லிக்கிட்டு இருப்பேன். இருந்தாலும் பெரியவர்களுக்காக காலதாமத காரியத்துக்கு கேடு. எல்லாமே சரியா இருந்தா எப்பவுமே கிளம்பி இருக்கலான்ற. ஜானகி தேவி ராமனை தேடி இருவிழி வாசல் திறந்து வைத்தாள். ராமன் வந்தான் மயங்கி விட்டாள். தன் பேரை கூட மறந்து விட்டாள். ஜானகி தேவி ராமனை தேடி இருவிழி வாசல் விட்டாள். ராமன் வந்தான் மயங்கி விட்டாள். தன் பேரை கூட மறந்து விட்டாள். ஜானகி தேவி ராமனை தேடி இருவிழி வாசல் திறந்து வைத்தாள். ராமன் சீதை முகம் பார்த்து சீதையின் கண்களோ நிறம் பார்த்து பாதம் பார்த்து நடந்தாலே கண்களை அவனே அளந்தாலே பார்வையில் பார்க்கிறாள் பதில் என்ன மானே, பார்வையில் கேட்கிறாள் பதில் என்ன மானே. மௌனம் மௌனம் சம்மதம் தானே. ஜானகி தேவி ராமனை தேடி இருவிழி வாசல் தொடர்ந்து வைத்தார்.
ராமன் சீதை முகம் பார்க்க, சீதையின் கண்களோ நிறம் பார்க்க.
ராமன் சீதை முகம் பார்க்க, சீதையின் கண்களோ அதை கேட்க.
ராமன் வாழ்வின் முகம் பார்க்க, சீதையின் கண்களோ நிறம் பார்க்க. பார்வையில் பாடினால் பரமன பாட்டு, பார்வையில் பாடினால் பரமனை பாட்டு, சபையில் தவித்தால் தலைவனை பார்த்து. ஜானகி தேவி ராமனை தேடி
இருவிழி வாசல் திறந்து வைத்தாள்.
ராமன் வந்தான் மயங்கி விட்டான், தன் வேலை கூட மறந்து விட்டாள். ஜானகி தேவி ராமனை தேடி இருவிழி வாசல் திறந்து வைத்தாள்.